உதயசூரியன் நிற்கிறதுக்கு எது கட்சி ஆரம்பிக்கணும்? உங்களுக்கு மந்திரி தரோம், உங்களுக்கு கௌரவமான இடம் தரோம், மரியாதையாக வச்சுருக்கிறோம் சொல்லியிருக்காரு.
ம்.
இதை அண்ணன் பண்ருட்டியார் ஏற்றுக்கல, அண்ணன் வைத்தியலிங்கம் ஏற்றுக்கல. அதனால் அண்ணன் ஓபிஎஸ் நிற்கிறார், தயங்குறாரு. இவங்கெல்லாம் இன்னும் போராட்டம் பண்ணணும், இது இவங்களெல்லாம் இன்னும் சாவணும் பட்னி பசியாக. ஏன் கேட்குறேன்னா, இவங்க எல்லாம் தான் திமுகவோட ஓட்டு வங்கிங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி ஓட்டு ஜெயித்தாங்களோ இந்த ஆசிரியர்கள், இந்த தூய்மை பணியாளர், இவங்கெல்லாம் தான் ஓட்டு போட்டாங்க திமுக. இவங்க ஓட்டு போடுறதுன்னு இந்த ஆட்சி வந்தது. இந்த ஓட்டு போட்டு இந்த ஆட்சி சாவணும்னா அவனுங்க கையால் தான் சாவணும். தூய்மை பணியாளருக்கு நகராட்சி மன்ற நகராட்சிக்கு தனி மந்திரி இருக்கிறாப்புல, கே என் நேரு இருக்கிறாப்புல.
ஆமா.
சென்னைக்கு இவர் இன்னமும் மந்திரி மாதிரி இவர் ஆக்ட் பண்ணுறத திமுக காரனே விரும்புறதில்லை. அந்த அம்மா மேயர் கையில் வச்சுக்கின்னு இவர் வந்து அவர் போட்ட மேயரை அவர் சென்னை சிவத்தோட பேத்தியை வச்சுக்கின்னு இவர் அதை ஒரு அறவேற்காடு மாதிரி பேட்டி கொடுக்குறதோம்.
பேச்சுவார்த்தையா? என்ன பேச்சுவார்த்தை இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்துட்டார்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
நீலம் நீலம் சோசியல்
அப்படிலாம் இருந்துக்கணும். பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிகையாளர் தான்.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
சம்மந்தமே இல்லாத இங்கே சேகர் பாபு சேகர் பாபு அண்ணன் ஆடுறதும், சம்மந்தமே இல்லாமல் சபரீசன் மாப்பிள்ளை ஆடுறதும், அதுவும் இல்லாமல் இந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆட்டம் இந்த திமுக ஆட்சியில் தொல்லை தாங்க முடியல. இந்த ஆட்சி எப்படா போகணும்னு திமுக அண்ணா திமுககாரன் நினைக்கல. திமுகவோட மூத்த ம கே என் நேரு, ஏவா வேலு, அண்ணன் துரைமுருகனே நினைக்கிறாங்க.
ம்.
சனி எல்லாம் எதிர்கட்சி அந்த நிம்மதியாக இருக்காங்க. இப்போது சட்டமன்றத்தில் ஒரு ஓட்டு எடுப்பு நடத்தினாங்கன்னு வச்சுக்கலாம், ரகசிய ஓட்டு எடுப்பு, எல்லாம் எடப்பாடிக்கு ஓட்டு போட்டுருவான்.
ம்.
ஏன்னா அந்த ஆள் அந்த மாதிரி கரெக்டாக பழத்தை பங்கிட்டு கொடுத்தாப்புல போன நாலரை வருஷம் ஆட்சியில். இந்த வாரத்தில் மொத்த பழத்தையும் அள்ளி போட்டானுங்க, சபரீசன் கொடுப்போம்.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுமே இவரெல்லாம் இப்படிதான் பேசுவாரு அப்படின்னு ஒவ்வொரு பக்கம் மக்கள் எடுத்துக்கிட்டாலும், ஆனா எம்ஜிஆரையும் கருணாநிதியையும் ஒப்பிட்டு பேசுற அளவுக்கு இப்ப என்ன அவசியம் வந்தது, ஏன் அவர் அப்படி பேசுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அவருடைய வார்த்தைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய வார்த்தையில் வந்து முதிர்ச்சியின்மையை பார்க்குறேன் நான். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை பற்றி, மறைந்த ஒரு தலைவரை பற்றி இப்போது வந்து வம்பு இழுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
அதுக்கு பல உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். அவங்க இவங்கெல்லாம் தமிழ் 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 சமூக நீதியெல்லாம் பேசுனாங்க. அவங்க பேசாமையே புரட்சி தலைவியாக இருக்கட்டும், புரட்சி தலைவராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஐயா வீரமணி வந்து புரட்சி தலைவியை சமூக நீதி வா காத்த வீராங்கனைன்னு சொல்லி அறுபத்தொம்பது சதவீதம் ஒன்பதாவது அட்டவணையில் வந்து கொண்டு வந்தாங்க அம்மா. இந்தியாவில் யாருமே ஐம்பது அறுபத்தொம்போது சதவீதம் விழுக்காடு மிகவும் பெ பெருப்படுத்தப்பட்ட கிடைக்கல.
ம்.
ஐம்பது சதவீதத்துக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டோட ஆணை. ஆனால் அம்மா அதை இடம்பெற செய்தாங்க, சட்ட வடிவம் கொடுத்தாங்க. அவங்க வந்து சமூக நீதிக்கு சொல்லாமல் ஒரு முற்போக்கு சமுதாயத்தில் பிறந்தவங்க, பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள் செய்தாங்க. அதை எதிர்த்து விஜயன் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேஸுக்கு போகும்போது கேஸுக்கே போகாத நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஆதிராஜாராம் போன்ற தலைவர்களை வச்சு கையை காலை உடச்சி அம்மா தூக்கி போட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம கடந்த கால வரலாறு. சமூக நீதிக்கோசம் எந்த அளவுக்கு அம்மா வந்து ரவுடிசம் பண்ண கூட அம்மா தயாராக இருந்தாங்க. அவங்க அப்படிலாம் பண்ணி தான் அந்த சமூக நீதி அறுபத்தொம்பது சதவீதத்தை அம்மா வந்து தமிழகத்தில் நீங்கள் நிலைநாட்டி கொடுத்தாங்கன்னா அது மிகையில்லை. அப்படிப்பட்ட அம்மாவை பற்றியும் அம்மாவின் குருநாதரான புரட்சித் தலைவரை பற்றியும் பேசுவதற்கு அண்ணன் திருமாவளவனுக்கு என்ன அருகதை இருக்குது? நீ திமுக கிட்ட போய் பிச்சை எடு, இல்லை அவங்க கொடுக்குற பொட்டி வாங்கு, இல்லை அவங்கக்கிட்ட உனக்கு உன்னுடைய தேவையை பூர்த்தி இல்லை தொகுதி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிக்கோ, அது அதுக்கோசம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு சொல்ல அம்மாவை பற்றி ஒரு விஷயம் சொன்னோன்னா புரட்சித் தலைவரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம்னு யார் அதிகமாக பேசுறது? புர கலைஞர் ஐயா.
ஆமா.
அவர் போய் சும்மா ஒரு அரை மணி நேரம் மெரினாவில் உண்ணாவிரதம் இருந்துட்டு ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சார் இலங்கை அரசோட. அதுக்கு உறுதுணையாக இருந்த காங்கிரஸ் சோனியா காந்தி அரசோட நெருக்கமாக இருந்தார். யார்? கலைஞர். சும்மா அரை மணி நேரம், அது பேர் உண்ணாவிரதமா? ஏமாத்துனாங்க. அதனால் வெளியில் வந்து செத்து போட குண்டடி போட்டு எவ்வளோ குழந்தைங்க செத்துது, பிரபாகரன் பையன்லாம் எப்படி குண்டடி போட்டு செத்தா, சிறு வயது பிள்ளைங்களாம் செத்துதுன்றதை நம்ம கண் கூட பார்த்தோம். அதுவும் இல்லாமல் அந்த எல்டிடிக்கு அந்த பிரபாகரனுக்கு புரட்சித் தலைவர் என்ன பண்ணார்? அவர் வந்து ஒரு ஐம்பது லட்சம் கொடுங்கன்னு எதிர்பார்த்தாங்க ஆயுதம் வாங்குறதுக்கு. ஆண்டனி பாலசுந்தரமாக எல்லாம் வந்தாங்க. புரட்சி தலைவர் அவர் ஐம்பது லட்சம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எவ்வளோ வேணும்னு கேட்டார். ஐம்பதுன்னாங்க. புரட்சித் தலைவர் நாலு கோடி ரூபா கொடுத்தாரு. எல்லோரும் ரெண்டு கோடின்றாங்க. அன்றைக்கி இருந்த கியூ பிரான்ச்சை சேர்ந்த இன்றைக்கி வந்து கலைஞர் கூட இருந்த இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்ட அதே திருமாவளவனுடைய சமுதாயத்தை சேர்ந்த துக்கையாண்டி, அம்மாவை கைது பண்ண துக்கையாண்டி தான் அன்றைக்கி வந்து அந்த பணத்தை எடுத்து போய் எல்டிடி பிரபாகர்கிட்ட கொடுத்தாரு. அவரும் உயிரோடு தான் இருக்கார். இப்போது நாலு கோடி கொடுத்தார் புரட்சி தலைவர். அவர் ஒரு மாதம் சம்பளத்தை முப்பத்தஞ்சாயிரம் போட்டு நான் துக்கையாண்டி அண்ணா நாலு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்தார், முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தார். புரட்சி தலைவர் அதை தெரிஞ்சு அப்புறம் கண்டிச்சார். நான் கொடுத்த பணத்தை நீங்கள் முழுமையாக கொடுக்கலையா அப்படின்னு கேட்டார். அவர் பயந்துட்டார். நாலு நான் கொடுத்தது நாலு, நீங்கள் உங்களுடைய ஒரு மாதம் சம்பளத்தை ஏன் சேர்த்து கொடுத்தீங்கன்னு கேட்டார். தலைவர் உங்களால் முடிஞ்ச நீங்கள் பண்ணீங்க, என்னால் முடிஞ்சது அந்த எல்டி ஆயுதம் வாங்க, இதெல்லாமே ஆயுதம் வாங்குறது. அதனால தான் கண்டி நீங்கள் இன்றைக்கி யாழ்ப்பாணம் எங்கே போனாலும் எல்டிடி பிரபாகரனுக்கு சிலை இருக்குதோ இல்லையோ, ஆனால் அங்கெல்லாம் வந்து புர புரட்சி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு சிலை இருக்குது. ஏன் அங்கே கலைஞர் ஐயா சிலையை வைக்கல? அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் எல்டிடி பிரபாகரனுடைய படம் இருக்கும், அதுக்கு மேலே புரட்சி தலைவர் படம் இருக்கும். அது இல்லாமல் ஒரு இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், முக்கியமான விஷயம். அவர் வந்து புரட்சித் தலைவர் வேண்டுகோளுக்கு இணங்க ராஜீவ்காந்தி ஜெயவர்தனா ஒப்பந்தத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு டெல்லிக்கு ராஜீவ்காந்தி கூப்பிட்றாரு. இப்போ அவர் போக மாட்டேன்றார். யார்? பிரபாகரன். அவங்களை நம்பி நான் போக மாட்டேன், நான் சொல்கிறேன் போங்க, உங்கள் உயிருக்கு உத்தரவாதத்துக்கு நான் கேரண்டின்னார். யார்? புற பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் போகிறாரு. கூட பண்ருட்டியார் போகிறார். பண்ருட்டியார் ஐயாவும் இங்கே தான் இருக்கார், அசோக் பிள்ளை தான், அவரையும் கேட்டுங்க. கூட கியூ பிரான்ச்சை சேர்ந்த இவர் போகிறாரு. கலைஞர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்த போலீஸ் அதிகாரி யாருன்னா புரட்சி தலைவர். அப்புறம் கலைஞர்கிட்ட இருந்த துக்கையாண்டி அண்ணன் அவரும் போகிறார். மூணு பேரும் அவரை அழைச்சிட்டு போகிறாங்க. யாரா எல்டிடி பிரபாகரன். அசோகா ஹோட்டலில் சந்திப்பு நடக்குது. அவர் உள்ளே போகும்போது ஹோட்டலை சுற்றி மிலிட்ரி பேராமிலிட்ரி இதெல்லாம் சுற்றி இருந்தது. அப்பயே பிரபாகரன் சொல்கிறாரு, இப்படி பார்க்குறாரு பண்ருட்டியாரையும் துக்கையாண்டியும், நான் பார்த்துக்கிறேன் நீ வா அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவர் பார்த்து வரணும்னு சொல்லி போயிட்டாங்க. போயிட்டு எல்லா பேச்சுவார்த்தையும் நடக்குது. ராஜீவ்காந்தி வந்து கன் பாயிண்டில் அவரை மிரட்டுறாரு, கண்ணை வச்சு மிரட்டுறாரு, கையெழுத்து போட ஒப்பந்தத்தில்.
ம்.
ஜே சுட்டுடுவேன் இல்லைனா அப்படின்றாரு. எங்கே வந்து அவர் ராஜீவ்காந்தி மேலே ஏன் வெறுப்பு உணர்ச்சி ஆகுதுன்னா அந்த இடத்துல அவர் மேலே அவர் என்ன சொன்னார், நீங்கள் சொல்லவே தேவையில்லன்னு சொன்னால் சைனடோடு தான் வந்திருக்கேன், நானே செத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை சாவடிச்சா அங்கே நூறு பிரபாகரன் உருவாவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அளவுக்கு என்னுடைய இயக்கம் வலிமையாக இருக்குது அப்படின்னாரு.
உருவாகும்.
புரட்சி தலைவர் சொன்னார்ன்றதுக்கோசம் தான் உங்களை வந்து பார்க்க வந்தேன், எம்ஜிஆர் சொன்னதுனால தான் அப்படின்னாரு. போடு அவர்கிட்ட, அவர் சொன்னால் நீ ஒத்துப்பியான்னாரு. அவர் சொன்னால் நான் ஒத்து, அவர் சொல்ல மாட்டாருன்னாரு. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடு, மிரட்டி கையெழுத்து போடு, அவர் ஒத்துக்க சொல்ல மாட்டார். அப்படி அவர் சொன்னார்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாரு. அதுதான் எல்டிடி பிரபாகரனும் தலைவர் புரட்சி தலைவருக்கு இருந்த இது. இதெல்லாம் திருமாவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அறவேற்காடு திருமாவுக்கு இதுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, சந்தர்ப்பமும் இல்லை. இவங்க தான் கலைஞர் காலடியிலே இருந்து வளர்ந்தவங்களாச்சே. கன்று வச்சுட்டான் புரட்சி தலைவருக்கு ஹாட்ல, அப்போல்லாம் வந்து செல்போன் ஹாட்லைன் ஃபோன் போகுது.
ம்.
புரட்சி தலைவர் லைனில் இருந்த பக்கம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் லைனில். எம்ஜிஆர் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கோவப்பட்டு பார்த்ததில்லை. இது மாதிரி பிரபாகரனுக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னா பண்ருட்டியார் சொல்லிட்டார். அவர் க கத்துறாரு, எதனா என்னை நம்பி வந்திருக்காப்புல, திரும்ப நான் திரும்ப அவர் அவங்க ஊரில் விட்டுடுறேன், அதுக்கப்புறம் முடிஞ்சால் நீங்கள் தைரியம் இருந்தால் அவரை பிடிச்சி பாருங்கள், உங்கள் மரியாதைக்கு அமைச்சிருக்கோம். ஆனால் அதே மீறி அவருக்கு ஒரு சின்ன சேதாரம் எதனா உண்டாச்சுன்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ்கார வீட்லேயும் ஆளை நிறுத்திட்டார் புரட்சி தலைவர். தலை வேற முண்டை வேற தனியாக இருக்கும். ஒரு முதலமைச்சர் ஒரு பிரைம் மினிஸ்டர் மிரட்டார், உன் கட்சிக்காரன் ஒருத்தன் கூட உயிரோடு இருக்க மாட்டான். இந்த ஆட்சியை கலைஞர்கிட்ட ஒப்படைச்சிட்டு கண்டி அன்றைக்கி சொல்கிறாரு, கலைஞர்கிட்ட இந்த ஆட்சியை அதிமுக ஆட்சியை ஒப்படைச்சிட்டு நான் வந்து இங்கே போயிடுவேன், இலங்கைக்கு போய் அந்த பிரபாகர இடத்துல நான் நின்று போர் நடத்துவேன், எனக்கு ஆட்சி ஒன்றும் முக்கியம் இல்லை. மிரட்டினோன்னு தான் பேக் வாங்கினார். இல்லைன்னா அன்றைக்கே எல்டிடி சுடப்பட்டிருப்பார், பிரபாகரன் சுடப்பட்டிருப்பார். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு தமிழ் மேலே ஒரு முதலமை அவர் பிரைம் மினிஸ்டர் இருந்து கூட பார்க்காம ஒரு முதலமைச்சர் பதவியை கூட மீறி அவர் பதவி ஏற்கின்ற இது பிரமாணத்தை கூட மீறி அந்த உணர்வு யாருக்கு இருந்ததுன்னா கலைஞருக்கு இல்லை, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு தான் இருந்தது. இவங்களாம் வாய் வேஷம், இவங்க ஓட்டுக்கோசம் ஜாதி பேசுவாங்க, தமிழ் பேசுவாங்க, மொழி பேசுவாங்க, இனக்கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க. திமுகவோட வேலை இதுதான். ஆனால் அம்மாவும் சரி புரட்சி தலைவரும் சரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வாழ்ந்தவங்க. சமூக நீதிக்கோசம் சொல்லாமல் பாடுபட்டவங்க. இலங்கை தமிழருக்கோசம் தன் இன்னுயிரையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க. அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது கூட புரிஞ்சு புரிஞ்சிக்க முடியல. திமுக இவருக்கு வந்து பக்கத்தில் உட்கார வைக்கிறதுக்கே கூச்சமாக நினைக்கிறது. கண்ணப்பா நிற்க வச்சு பேசுகிறாரு திமுக அமைச்சர்.
ம்.
திரு கண்ணப்பா உங்க பார்த்துருப்பீங்க. தளபதி ஸ்டாலின் ஒரு சேர் தள்ளி உட்கார வச்சு பேசுகிறார். யார் யாரெல்லாம் சமூக நீதினு பேசி இவ்வளோலாம் அவமானப்படுத்திக்கிற திரும்ப அண்ணன் வந்து அங்கே இருக்கணுமா? எனக்கு முதலமைச்சர் தகுதி இல்லையானா இல்லை, துணை முதலமைச்சர் எனக்கு முதலமைச்சர் தகுதியே வந்துச்சுன்னு அண்ணன் சொல்கிறார். திரும்ப உனக்கு யார் நல்லவன் யார் கெட்டவன் பொன்மனச்செம்மலை பற்றி இப்படி பேசினா எடப்பாடி குறவாக ஒன்று திட்டியிருக்கார். புரட்சி தலைவர் மாதிரி ஒரு வாழும் அந்த காலத்தில் வாழும் தெய்வம்னு ஒரு தனக்கோசம் இறந்த பின்னும் தனக்கோசம் எதுவுமே சேர்த்து வைக்கல, தன் குடும்பத்துக்கோசம் எதுவுமே சேர்த்து வைக்கல, எல்லாத்தையும் சம்பாத்த சினி சினிமா துறையில் சம்பா அத்தனை பணத்தும் ஊனமுற்றவர்களுக்காக கொடுத்துட்டு போயிட்டார். இன்றைக்கெல்லாம் நாலு கோடின்றது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு தெரியாதா? அந்த நாலு கோடி இருந்ததுன்னா இன்றைக்கி நானூறு ஏக்கர் அன்றைக்கி வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி நானூறு எத்தனை ஆயிரம் கோடி அப்படிலாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
வந்தபோது கையில் வரும்போது அவர் கேட்ட ஐம்பது லட்சம் கொடுத்தாரு. சாயந்தரம் நீங்கள் போங்க எங்கே வரும்னு சொல்கிறாரு. எனக்கு இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. போலி அவரோட சைரன் ஜீப்பு முன்னாடி இருக்கிற ஜீப்பு கையில் கொடுத்து அமிச்சார் புரட்சி தலைவர். காவல்துறை பாதுகாப்போட அந்த நாலு கோடி இலங்கைக்கு போய் சேர்ந்தது.
ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுல இருந்து வெளியேறி இருக்காரு. இதுல பாஜக இப்போ நாளைக்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் வராரு, தேசிய பொதுச் செயலாளர் வராரு. அவரை மீட் பண்றதுக்காக பாஜக அழைப்பு விடுத்திருக்காங்க. கண்டிப்பா அவர் போவாரா? என்ன காரணத்தினால பாஜகவுல இருந்து வெளியேறினார்?
அவர் வந்து மதிக்கல, அவரை சுத்தமாக ஓரம் காட்டினாங்க பாஜக. அவர் திருப்பி இதுக்கு மேலே அவர் அங்கே இருந்தாருன்னா அவர் தொண்டனே அவரை மதிக்க மாட்டான்.
ம்.
ஓபிஎஸ் அண்ணனை தொண்டன் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாவட்ட செயலாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் இரண்டு இரண்டாம் கட்ட தலைவர் அண்ணன் வைத்தியலிங்கம் பண்ருட்டியாரெல்லாம் சொல் சொல்ல கேட்டு தான் வெளில பண்ருட்டியார் நாலு முன்னாடி அறிக்கை கொடுத்துட்டாரு. இவரை வச்சு தானே பேட்டி கொடுத்தார். இனிமும் பிஜேபியில் நம்ம இருக்கக்கூடாது. எடப்பாடி பேச்சை கேட்டுன்னு எப்போ நயினாரை மாற்றினாங்களோ அண்ணாமலையை மாற்றினாங்களோ அப்போத்துலேருந்தே அவங்க அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க.
இப்போ
அண்ணாமலை இருந்த வரைக்கும் அது சுமூகமாக போச்சு. திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தலைவர் இருந்த வரைக்கும்.
ம்.
நயினார் நாகேந்திரன் வேறு, எடப்பாடி வேற இல்லை, ரெண்டு பேருக்குமே பொது எதிரி ஓபிஎஸ் தான்.
என்ன காரணம் எதிரின்னு சொல்ற அளவுக்கு?
அந்த காலம் இல்லை, அந்த காலத்துலேருந்தே அவங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்க மறவர்கள்.
ம்.
அண்ணன் ஓபிஎஸ் அம்மா கிட்ட இருக்கும்போது இவர் நான் அடுத்த இடத்துக்கு இவர் வந்துடக்கூடாது என்பதுக்கோசம் அவரை தாக்குவார். அவர் இவரை காலி பண்ணுறதுக்கோசம் இவர் இவங்க வந்து அந்த காலத்துலேருந்தே பனிப்போர் இருந்தது. இப்போ அது வந்து எடப்பாடிக்கு நல்லதாக போச்சு. அண்ணாமலையை நீக்கணும்னு சொன்னதுக்கே இவர் நயினாரை கொண்டு வரதுக்காக தான் நீக்கணும்னு முடிவு எடுத்தார்.
ம். இப்
இது இந்த பாதிப்பு வந்து அண்ணாமலைக்கு இருக்குது. இது அண்ணாமலையோட கன்சல்ட் பண்ணி தான் அண்ணன் ஓபிஎஸ் இந்த முடிவு எடுத்திருப்பார்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வெளியே வந்ததுக்கு அண்ணாமலை வந்து
பரிபூர்ணமான ஆதரவு. இப்போ அண்ணாமலை நினச்சா சந்தோஷ் தேவையில்லை.
ம்.
அண்ணாமலை நினச்சி ஓபிஎஸ் வீட்டுக்கு போனால் ஓபிஎஸ் கையோடு வந்துடுவார் அண்ணாமலை.
ம்.
இன்றைக்கி கூட நயினாரை எடுத்துகிட்டு அந்த இடத்துல திரும்ப அண்ணாமலை வரட்டும், எல்லாருமே வந்துடுவாங்க. பிஜேபி முகமாக அண்ணாமலை தான் பார்க்குறாங்க. நயினார் வந்து எடப்பாடி முகமாக பார்க்குறாங்களே தவிர பிஜேபி முகமாக நயினார் நாகேந்திரன் பார்க்கல.
ஸ்டாலின் அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்திச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு இல்லைங்க சார்? அவர் வந்து மூன்று தடவை வந்து சந்திச்சாரு சந்திச்சாரு. என்ன பேசினாங்க அப்படிங்கிறது வந்து அரசியல் விவகாரம் பேசினதாக ஒரு தகவல் வந்துச்சு.
ஒன்றுமே பேசலைங்க.
ம்.
ஸ்டாலினோட ச ஐக்கியூ என்னன்னு நமக்கு தெரியும். எக்காலத்தை ஒன்று நீங்கள் பிஜேபியோட சேராதீங்க, எக்காரணத்தை கொண்டு நீ தாவேக்காவோட போய் சேர்ந்துடாதீங்க, இதுதான், நீங்கள் போகாதீங்க, இங்கேயே இருங்க, நாலு சீட்டு உங்களுக்கு தரோம், இது உதயசூரியன் சின்னத்தில்
ம். அவர் தான் கட்சியை ஆரம்பிக்கலையே.
ஏம்மா நாலு சீட்டு உங்களுக்கு தரோம் சொல்லி முடிக்கலையே, உதயசூரியன் சின்னத்திலே நில்லுங்க, உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? உங்களுக்கு மந்திரி தரோம், உங்களுக்கு கௌரவமான இடம் தரோம், மரியாதையாக வச்சுருக்கிறோம் சொல்லியிருக்காரு.
ம்.
இதை அண்ணன் பண்ருட்டியார் ஏற்றுக்கல, அண்ணன் வைத்தியலிங்கம் ஏற்றுக்கல, அதனால் அண்ணன் ஓபிஎஸ் நிற்கிறார், தயங்குறார்.
இப்போ என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா சார்?
அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அது சுயநலமான முடிவாக தான் இருக்கும். அவரும் அவன் பையனை தவிர வேறு. அன்றைக்கி போனபோது கூட நான் அண்ணன் பண்ருட்டியார் அழைச்சிட்டு போகல, அண்ணன் வைத்தியலிங்கத்தை அழைச்சிட்டு போகல.
ம்.
அவர் எந்த முடிவு எடுத்தாலும் சுயநலமாக அவருக்கு எது அவர் குடும்பத்துக்கு எது நான் சாதகமாக இருக்குதோ அந்த முடிவு தான் எடுப்பாரே தவிர அவர் வந்து பொது நலமாக எடுக்க மாட்டார்.
ம்.
அதற்கு இந்த சைடில் எடப்பாடியும் வேறு ஸ்ட்ராட்டஜியை மூவ் பண்ணிட்டு இருக்கதா தகவல்.
ம்.
சின்னம்மாவை கூட்டு வந்து அதை முக்குலத்தோரோட சரி பண்ணணும், டிடிவியை வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்க்கணும் இந்த முடிவுக்கு அவர் வந்துட்டார்.
ம்.
நீங்கள் இந்த ப்ளே பண்ணோன்னா அவர் வந்து இதில் யார் பெரிய ஆள் முக்குலத்தோரோட ஓட்டு வங்கி யாருக்குன்னா அண்ணன் ஓபிஎஸ் கிடையாது. ஃபஸ்ட்டு பிளேஸ் யாருன்னா தியாக தலைவி சின்னம்மா தான்.
ம்.
ரெண்டாவது பிளேஸ் தான் ஓபிஎஸ்க்கு, மூணாவது பிளேஸ் டிடிவிக்கு. இப்போ அந்த ஒன்று மூணும் இங்கே வந்துச்சுன்னா இந்த ரெண்டு பற்றி கவலை இல்லை.
இப்ப சசிகலா அவர்கள் இங்க வந்தாங்க அப்படின்னா மக்களுடைய ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக, அதில் என்ன சந்தேகம்?
இல்ல இப்போ
ஆனால் இப்போ அந்த இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு எதிர்ப்பு இருந்த சசிகலா மேலே இப்போ இந்த கட்சியை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஆற்றலும் அறிவும் திறமையும் ஆளுமையும் யாருக்கிட்ட இருக்குதுன்னா அந்த தியாக தலைவி சின்னம்மா தவிர வேறு வழி கிடையாது. இவர் அண்ணன் குருமூர்த்தி சொன்னார்ல, நம்ம குருமூர்த்தி ஆடிட்டர் பிஜேபி ஆதரவாளர்,
ம். ஆமா. துக்ளக் வாசகர்.
என்ன வார்த்தை சொன்னார்?
ம்.
உங்களுக்கு தேர்தல் நேரம் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ஆபத்துக்கு பாவம் இல்லை, சாக்கடையாக இருந்தாலும் எடுத்து ஊற்றிட்டேன் தண்ணி ஏறிட்டான், திமுக வரக்கூடாது. அதே வாசகம் தான்.
ம்.
இன்றைக்கி அந்த அம்மா இல்லாமல் திமுக இவங்களால வெல்ல முடியாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ எலெக்ஷன் கமிஷன் மீதே வந்து ராகுல் அவர்கள் வந்து புகார் எழுப்பியிருந்தாரு. தோல்வி பயத்தினால இப்படி ஒரு புகாரை வைக்கிறதா ஜி கே வாசன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல அறுபது லட்சம் வாக்காளர் காணன்றான், அது சரி பண்ணுங்க.
ம்.
யார் யார் காணும், எங்கெங்கே காணும், திரும்ப பதிவு பண்ண சொல்லுங்கள். திரும்ப பதிவு பண்ணால் டைம் இருக்குது, பதிவு பண்ண ஜென்யூனிட்டி இருந்ததுன்னா பதிவு பண்ணிங்க. அதில் என்ன தேர்தல் கமிஷனுக்கு ப வர வஞ்சினேன். அப்போ பிஜேபிக்கு தானே அந்த பயம் வந்துருச்சு. பீகாரில் நிதிஷ்குமார் ஜெயிக்க மாட்டாருன்றதுனால தானே இந்த தில்லுமுள்ளு வேலைலாம் பிஜேபி பண்ணுது.
இல்ல இப்ப பிஜேபி பண்றாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? இப்ப பிஜேபி தானே வந்து இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து பீகார்ல அவங்க தானே ஆதரவு
ஏன் தேர்தல் அவன் ஆளுங்கட்சி யாருமா? இல்லை இல்லை, நான் இது எல்லா இடத்துலையும் அறுபது லட்சம் பேரை வாக்காளர் தேர்தல் பற்றி இப்படி நடக்கும், காணாமல் போயிடுவான்.
காணாம போகல. அதாவது இடம்பெயர்ந்து போனவர்கள், இறந்து போனவர்களை அது மட்டும் இல்லாம
நான் ஒரு வருஷம் இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வரான்னு வச்சுங்க, அவன் ஓட்டு போடுறது அங்கே போவான்.
ம்.
இங்கேயும் ஓட்டு கொடுக்க மாட்டீங்க, அங்கேயும் ஓட்டு கொடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் எங்கே போவான் அவன்?
இப்போ அதை வந்து எதிர்க்கிறது தமிழக அரசு தானே எதிர்க்குது.
நான் தமிழகத்தை பற்றி நம்ம பேச்சுக்கே இடம் இல்லை.
ம்.
என் கேள்வி சாதாரண பீகாரியாக கேட்குறேன், எனக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாதுன்னு சிதம்பரம் எதுக்குறாரு, கார்த்திக் சிதம்பரம் எதுக்குறாரு, இங்கே இருக்கிற காங்கிரஸ் செல்வம் எது எதுக்குறீங்க? ரைட்டு. அவன் ஊரில் அவன் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி அவன் இந்த ஊர்லேயே இல்லைன்னு சொல்லி அங்கேயே நீக்கிறீங்க. அவன் எங்கே ஓட்டு போடுவான்?
இல்ல இப்போ வந்து அதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவா பேசலாம் சார். ஏன்னா இப்ப பீகார்ல அங்க இருக்கக்கூடிய வந்து இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு அங்க வாக்குரிமை இருந்துச்சு அப்படி இருந்து இருந்தா அப்போ வந்து இங்க அது தேவையில்லை. அதாவது ஆஹ் இப்போ ஆதார் கார்டு வந்து தேவையில்லை, அவங்க அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிற அந்த இதுல இருந்து தானே வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேக்குறாங்க.
சார் நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து உங்களுக்கு ஆல் இந்தியா லெவலில் தேர்தல் கமிஷன் இருக்குது.
ம்.
பீகாரில் நடக்கிற எலெக்ஷனுக்கு தமிழ்நாட்டில் இருந்தால், ஆந்திராவில் இருந்தால், கர்நாடகாவில் இருந்தால் ஓட்டு போ போடலாமே, தபால் ஓட்டு போடலாமே. ஏன் அலோவ் பண்ண மாட்டீங்க?
இல்ல அதுதான் வந்து இப்போ ஒரு ஒரே ஒரே ஒரு பர்சனுக்கு ரெண்டு ரெண்டு தடவை, அதாவது வந்து இரட்டை
அங்கே நீங்கள் இல்லை இல்லை இடம்பெயர்ந்த ஏங்க இரட்டை வாக்கு தப்பு. அவனுக்கு ஒத்த வாக்கு கூட கொடுக்க மாட்டேன்றது மிகப்பெரிய தப்பு இல்லையா?
ம் அதை தானே தேர்தல் ஆணையம் சொல்றாங்க,
அது அது நான் இரட்டை வாக்கு நீ கொடுக்க தேவையில்ல. அங்கே இருக்கிறது அவங்க அதை சரி அங்கே ஏன் எடுக்கிறீங்க?
அதை தானே சரி பாக்குறாங்க.
எடுத்து அங்கேருந்து எப்படி ஓட்டு போடுவான் அவன்? தபால் ஓட்டாவது கொடுங்க அறுபது லட்சம் பேருக்கு. அதை விட்டுட்டு சிம்பிளாக தீ அவன் எந்த ஒரு நாட்டிலாவது இருக்கட்டும், அவனை எப்படி இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஓட்டு போடலாம், போடலாமா இல்லையா?
ம்
ஒரு இந்திய பிரஜை வெளிநாட்டில் இருந்தால் ஓட்டு போடலாம், தபால் ஓட்டு போடலாம், ஆன்லைனில் ஓட்டு போடலாம்.
ம்
அதே மாதிரி ஆன்லைன் ஓட்டிங் வைங்க.
இப்போ இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு இன்னையோட பதினாறு பதினோராவது நாளாக வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. நேத்துலாம் செம மழையிலையும் வந்து போராட்டத்துல இருக்காங்க.
ஒரே ஒரு விஷயந்தாம்மா, இவங்கெல்லாம் இன்னும் போராட்டம் பண்ணணும், இவங்களெல்லாம் இன்னும் சாவணும் பட்னி பசியாக. ஏன் கேட்குறேன்னா, இவங்க எல்லாம் தான் திமுகவோட ஓட்டு வாங்கி. இந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி ஓட்டு ஜெயித்தாங்களோ இந்த ஆசிரியர்கள், இந்த தூய்மை பணியாளர், இவங்கெல்லாம் தான் ஓட்டு போட்டாங்க திமுக. கவர்மெண்ட் சர்வெண்ட் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் ஏன் கொளத்தூரில் நிற்கிறான்னா, அங்கே எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து கொளத்தூரில் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாய் எல்லாமே, செக்ரட்டரியேட் எம்ப்ளாய் எல்லாமே கவர்மெண்ட் எம்ப்ளாய் டீச்சர்.
ம் ம்
இவங்க ஓட்டு போடுறது இந்த ஆட்சி வந்தது. இந்த ஓட்டு போட்டு இந்த ஆட்சி சாகணும்னா அவனுங்க கையால் தான் சாகணும்.
இப்போ நான்காம் கட்ட பேச்சுவார்த்தையும் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. நாங்க அப்படி ஒரு வாக்குறுதியே கொடுக்கல அப்படின்னு சேகர் பாபு வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டு போறாரு.
அதுதான் அவர் வந்து அண்ணா சேகர் பாபு வந்து இந்து அறநிலையத்துறையை சிறப்பாக நடத்துகிறாரு, அதோட நிறுத்திக்கணும். அவர் ஒன்றும் டெப்டி சிஎம் கிடையாது. தூய்மை பணியாளருக்கு நகராட்சி மன்ற நகராட்சிக்கு தனி மந்திரி இருக்கிறாப்புல, கே என் நேரு இருக்கிறாப்புல.
ஆமா.
சென்னைக்கு இவர் இன்னமும் மந்திரி மாதிரி இவர் ஆக்ட் பண்ணுறத திமுக காரனே விரும்புறதில்லை. அந்த அம்மா மேயர் கையில் வச்சுக்கின்னு இவர் வந்து அவர் போட்ட மேயரை அவர் செங்கை சிவத்தோட பேத்தியை வச்சுக்கின்னு இவர் சொல்கிறதெல்லாம் அதை ஒரு அறவேற்காடு மாதிரி பேட்டி கொடுக்குறதும், இவர் அதை எந்த என்டாஸ் பண்ணுற இப்போ பேசுகிறதும், இவர் வேலை என்ன, இவருக்கு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இலாக்கா என்ன? இந்து அறநிலைத்துறை, வீட்டு வசதி சிஎம்டி, இந்த ரெண்டு வேலையும் ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள்.
ம்
இந்து அறநிலை அறநிலைத்துறை நல்லா பார்க்குறாரு, பாராட்டுகள். தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் நீ வந்து மூக்க நுழைக்காத.
இப்ப கே என் நேரு இப்போ வரைக்குமே வந்து பேசவே இல்லை, பேச்சுவார்த்தைகளே வந்து ஈடுபடலை அப்படிங்கும் பொழுது இவங்களுடைய நிலைமை.
எல்லாமே சீனியர் திமுகவோட சீனியர் மந்திரி அத்துணை பேருமே அவங்க ஆட்சி மேலேயே அவங்களுக்கு ஒரு அதிருப்தி வந்துச்சு.
ம்
சம்மந்தமே இல்லாத இங்கே சேகர் பாபு சேகர் பாபு அண்ணன் ஆடுறதும், சம்மந்தமே இல்லாமல் சபரீசன் மாப்பிள்ளை ஆடுறதும், அதுவும் இல்லாமல் இந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆட்டம் இந்த திமுக ஆட்சியில் தொல்லை தாங்க முடியல. இந்த ஆட்சி எப்படா போகணும்னு திமுக அண்ணா திமுககாரன் நினைக்கல. திமுகவோட மூத்த ம கே என் நேரு, ஏவா வேலு, அண்ணன் துரைமுருகனே நினைக்கிறாங்க.
ம்
இந்த சனி எல்லாம் எதிர்கட்சி அந்த நிம்மதியாக இருக்காங்க.
ம்
ஏன்னா இது வந்ததுனால என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க குடும்ப உறுப்பினர் தான் ஆதிக்கம் பண்ணுறாங்க, நம்மளை செயல்பட விட மாட்டுறாங்க. யாரோ சண்முகராஜான்னு ஒரு ஆடிட்ரு சபரீசன் வச்சுன்னு அவர் சொன்னால் தான் ஐஏஎஸ் கேட்கணும், திமுக மந்திரி சொல்கிறதே கேட்கறதில்ல.
இப்படி பல பிரச்சனை இந்த திமுகவில் வந்து மந்திரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுக சட்ட உறுப்பினர்களும் த இந்த திருமாவளவன் குரூப்பை தவிர மற்ற எல்லாமே இந்த ஆட்சி போயிட்டா பரவாயில்ல, தேவையில்ல.
ம்.
ஏடிஎம் ஆட்சியில் கூட அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் எடப்பாடி பார்த்து நல்லா கவனிச்சிடுறான். அந்த சட்டமன்ற உறுப்பினர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஏடிஎம்கே அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர் அவங்க என்ன கேட்குறாங்களோ பண்ணி கொடுத்துரு. திமுகவாவது இப்போது சட்டமன்றத்தில் ஒரு ஓட்டு எடுப்பு நடத்தினாங்கன்னு வச்சுக்கலாம், ரகசிய ஓட்டு எடுப்பு, எல்லாம் எடப்பாடி ஓட்டு போட்டுருவான்.
ம்.
ஏன்னா அந்த ஆள் அந்த மாதிரி கரெக்டாக பழத்தை பங்கிட்டு கொடுத்தாப்புல போன நாலரை வருஷம் ஆட்சியில். இந்த வாரத்தில் மொத்த பழத்தை அள்ளி போட்டானுங்க சபரீச குடும்பம்.
ம். இப்போ அதனால வந்து இப்ப எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க.
அதான் சொல்ல, இதுக்கு மேலே எப்படி உங்களுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்துறது? திமுக சட்டமன்ற உறுப்பினர் இந்த ஆட்சி எப்போ போவோன்னு காத்துனுங்கிறாப்புல. உதாரணத்துக்கு அண்ணன் ஜெகத்ரட்சகிட்ட போய் கேளுங்க, அவரும் சொல்லுவார், ஐயோ இந்த ஆட்சி ஏன்டா இது, நான் போன ஆட்சியிலாவது நம்ம வந்து டிஸ்டிலரி நடத்திட்டு இருந்தோம், சாராய கடை நடத்திருந்தோம், இந்த ஆட்சியில் ஒன்றுமே நடத்த முடியல, எல்லாம் போச்சு,
போச்சுன்னா அவங்க தான் ஃப்ரீயா பண்ண பண்றாங்களே சார்.
பண்ண முடியலம்மா. அவர் போய் பாருங்க, அந்த எலை டிஸ்டிலரிலாம் மூடி வச்சுக்கிறான்.
ம்.
இது அதிமுக ஆட்சியில் சிறப்பாக போச்சு, திமுக ஆட்சியில் எதுவுமே போகல, மூடிட்டானுங்க ஃபேக்ட்ரியை.
போகலன்னா அவங்களுக்கு எந்த கமிஷனும் வரல, பணம்
இல்லை அவங்க பேச்சு அவங்க திமுக காரனுக்கே செய்யறது இல்லை.
எல்லாமே இவங்களே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால.
ஒரே ஒரு உதாரண ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, மெட்ராஸ் வந்து சின்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அவங்களது இன்டர்ன் நிறைய போகுது.
ம். ம்.
எஸ்என்ஜே ஜெயமுருகன் லாட்டரி சீட்டு ஜெயமுருகனுக்கு இன்டர்ன் நிறைய போகுது.
ம்.
என்னன்னா எப்படி தெரியுங்களா, இந்த க சாராய கடையில் வந்து என்ன சரக்கு அதிகமாக வேணும் கடைக்காரன் தான் முடிவு பண்ணுவான்.
ஆமா.
அப்போ பப்ளிக் வந்து இது இல்லைப்பா அது கொடுப்பான்னா அது கொடுக்க மாட்டான், இதான் இருக்குதுன்னு சொல்லி அனுப்புவான். அதனால் அவனுக்கு இன்டர்னு இவங்க ரெண்டு பேரும் சரக்கு தான். டிஆர் இவன் சொல்கிறேன்னா டிஆர் பாலோட சரக்கு கூட போகிறதில்ல. மிடாஸ் போகுது, எஸ்என்ஜே எஸ்என்ஜே கம்பெனியோட சரக்கு விற்கிது. ஜெகத்ரட்சகன் கதையை மூட்டானுங்க, முடிச்சிட்டானுங்க திமுக ஆல்மோஸ்ட் அவரோட தொழில். சொத்து இருக்குது, ஆனால் லிக்விட் கேஷ் இல்லை. இதுதான் திமுகவோட நிலைப்பாடு. அது அண்ணன் ஜெகத்துக்கே ஃபீல் பண்ணுறாரு, ஏன்டா இந்த ஆட்சியெல்லாம் வந்து நம்ம உயிரெடுக்குது, அண்ணா திமுக ஆட்சியில் நிம்மதியாக இருந்தது. அது எடப்பாடி ஆட்சி மோசமான ஆட்சி எடப்பாடி ஆட்சின்னு சொல்கிறோம், அந்த எடப்பாடி ஆட்சியில் கூட நிம்மதியாக தொழில் தந்தது. அதே மாதிரி சிறு குறு தொழில் தொழிற்சாலை எல்லாமே கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு சதவீதம் மின்சார கட்டணம் ஏற்றிட்டாங்க. நிறைய இன்னைக்கு திருப்பூரில் இருக்கிறார் தளபதி ஸ்டாலின், அவருக்கே தெரியும் இந்த மாதிரி கூட்டம் சேரல, திருப்பூர் தொழிலாளிங்க யாரும் வரமாட்டாங்க கூட்டம் கூட்டம்.
ம்.
ஏன்னா அவ்வளோ பேர் அதிருப்தியாக இருக்கிறாங்க. அங்கே மின்சார கட்டணம் இப்படி ஜவுளி இப்போ அமெரிக்கா அமெரிக்காவில் ஜ இந்த பாலிசினால அவன் ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சதுனால சுத்தமாக ஏற்றுமதி தடை.
ம்.
மொத்தத்தில் மத்திய மாநில அரசு மேலே கடும் கோபத்தில் பொதுமக்களும் தொழிலாளிகளும் தொழிற்சங்கமும் இருக்குது. இதெல்லாம் மூடி மறைக்குது யார்? கம்யூனிஸ்ட் ஆட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சின்றதுனால எந்த போராட்டம் எந்த ஆர்ப்பாட்டமும் முழுமையாக நடத்த மாட்டுது. திமுக உள்ள கம்யூனிஸ்ட்டு எப்படா வெளியேறணும்னு காத்துட்ருக்குறாங்க. அண்ணன் திருமாவளவன் ஆல்ரெடி பேசி முடிச்சுட்டு தான் தகவல். எங்கே தவெக கூட்டணியில் ஒரு சேஃப்டியான ஒரு முக்கியமாக பெரிய தொகையான போயிட்டார்.
சேஃப் ஜோனுக்கு போயிட்டாரு அவரு.
அந்த கூட்டணியில் துணை முதல்வருக்கு ரெண்டு துணை முதல்வரில் அவரும் ஒரு துணை முதல்வர்ன்றது உறுதி ஆயிடுச்சு.
<laughs>
இதில் அன்புமணி போகிறாரா போகலையான்றது தான் அடுத்த கேள்வி.